வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இது வந்து போளி, பருப்பு போளி. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக மைதா மாவை மத்தியானமே ஊற வச்சுட்டேன் நான், ஒரு பதினோரு மணிக்கெல்லாம். இது வந்து அதுக்கான பருப்பு பூரணம். போளி இப்போது ரெடி ஆயிட்டிருக்கு ரெடி ஆயிட்டிருக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக. இது வந்து மைதா மாவு மத்தியானமே பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து பருப்பு வேக வச்சு அதோட வெல்லம் சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் போட்டு இந்த பூரணத்தை ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக பண்ணிக்கணும். பண்ணிட்டு அதில் வந்து பூரணத்தை வச்சு இந்த மாதிரி தட்டி நம்ம நெய் விட்டு சுடணும். அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போதும் நீங்கள் வந்து நெய் விட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம பருப்பு கொஞ்சம் சூடு, பருப்பும் வெல்லமும் அந்த சூட்டை வந்து தணிக்கும் இந்த நெய். வணக்கம் நண்பர்களே, வாங்க சாப்பிடுவீங்க.